ஹாய் welcome friends, இன்னைக்கு மீல் மேக்கர் வறுவல் செய்யலாம். ரெண்டு டம்ளர் கொதிக்கிற தண்ணியில் மீல் மேக்கர் ஒரு கப்பை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு ரெண்டு நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் வெந்தாச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வெந்ததும் ஆற வச்சுட்டு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு வாட்டி நம்ம வாஷ் பண்ணியும் வச்சுக்கலாம். இப்போ வேக வச்ச மீல் மேக்கரில் ஒரு கப் சோள மாவு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சூடான எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நாம் செய்ய போகிற இந்த மீல் மேக்கர் மசாலா சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ முறு முறுன்னு மீல் மேக்கர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த கிறிஸ்பி ஃப்ரையை ஒரு பிளேட்டில் எடுத்தாச்சு. இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் ஒரு கப், ரெண்டு தக்காளி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு எண்ணெயில் பொரிச்சு வச்ச மீல் மேக்கரை நம்ம சேர்த்துக்கலாம். மிதமான தீயில ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குங்க. இப்போ வாசனைக்காக ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சமா சேர்த்துட்டு வீட்டில் செஞ்சு வச்ச கரம் மசாலா பவுடர் தேவைக்கேற்ப நம்ம சேர்த்துக்கலாம். இதில் மிளகு, சோம்பு, ஜீரகம், மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். டேஸ்டான மீல் மேக்கர் மசாலா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. Bye bye. Thanks for வாட்சிங்.